வணக்கம். தங்கம் வாங்குறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய முதலீடு. ஆனா அந்த முதலீட்டை நம்ம எப்படி பத்திரமா பாத்துக்கணும்? இன்னைக்கு நாம இத பத்தி தான் பார்க்க போறோம். தங்கம் வாங்கும்போது என்னென்ன மாதிரியான மோசடியெல்லாம் நடக்குது, அதுல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கலாம்னு ரொம்ப விரிவாவே பேசலாம். வாங்க உள்ள போலாம்.
நீங்க நகை கடைக்கு போனீங்கன்னா இந்த ஒரு கேள்வியை கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. சார், GST 3% வரும், பில் இல்லாம எடுத்துக்கிறீங்களா? பாக்குறதுக்கு இது ஏதோ நமக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கற மாதிரி தெரியும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இதுதான் எல்லா பெரிய மோசடிக்கும் முதல் படி.
ஆமாங்க, எப்ப நீங்க அந்த கேள்விக்கு சரின்னு சொல்றீங்களோ அப்பவே ஒரு கஸ்டமரா உங்களுக்கு இருக்கிற எல்லா சட்ட பாதுகாப்பையும் நீங்களே தூக்கி போட்டுறீங்க. சிம்பிளா சொல்லணும்னா, கையில பில் இல்ல, அப்போ கையில எந்த ஆதாரமும் இல்ல, அவ்வளவுதான். முதல்ல நாம தங்கம் வாங்கும்போது பொதுவா என்னென்ன மோசடிகளை சந்திக்கிறோம்னு பாத்திரலாம். ஒரு 5 முக்கியமான மோசடிகள் இருக்கு. இத நாம தெரிஞ்சுக்கிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி தான். அதுதான் நம்மள நாம பாதுகாத்துக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்.
இதுல முதல் மோசடி இந்த பில் இல்லாத GST drop தான். இது ரொம்ப காமன், ஆனா ரொம்ப ஆபத்தானது. அந்த 3% GSTயை மிச்சப்படுத்தலான்னு ஆசை காட்டி பில் இல்லாம நகைய கொடுத்துடுவாங்க. ஒருவேளை நகையோட தரம் கம்மியா இருந்தாலோ இல்ல வேற ஏதாவது பிரச்சனை வந்தாலோ உங்களால சட்டப்படி எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா உங்ககிட்ட பில்லே இல்ல.
இந்த நம்பரை பாருங்க, 14%. இது எவ்ளோ பெரிய ரிஸ்க் தெரியுமா? ஒரு நேஷனல் சர்வே என்ன சொல்லுதுன்னா, போன வருஷம் தங்கம் வாங்கின 100 பேர்ல 14 பேரு GST bill இல்லாம தான் நகைய வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கே தெரியாம எவ்ளோ பெரிய ஆபத்துல அவங்களே தள்ளிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அடுத்து ரெண்டாவது மோசடி, போலி ஹால்மார்க். இது கொஞ்சம் தந்திரமானது. நகையில பாக்கறதுக்கு ஹால்மார்க் முத்திரை இருக்கும், 916ன்னு அச்சடிச்சிருக்கும். ஆனா தங்கத்தோட தரம் அந்த முத்திரைக்கு ஏத்த மாதிரி இருக்காது. இது நம்மள நம்ப வச்சு ஏமாத்துற வேலை.
இது ஏதோ நம்ம சும்மா சொல்ற ஆபத்துல, நிஜமாவே நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. நம்ம தமிழ்நாட்டுல பண்ருட்டியில ஒரு கடையில ரெய்ட் நடந்தப்போ அதிகாரிகள் 5.4 கிலோ தங்க நகைகளை பறிமுதல் செஞ்சாங்க. எல்லாத்துலயும் 916 முத்திரை இருக்கு. ஆனா செக் பண்ணி பார்த்தா அதுக்குரிய HUID number எதுலயுமே இல்ல. போலிய ஹால்மார்க் மோசடி எந்த அளவுக்கு நடக்குதுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி சாட்சி.
மூணாவது மோசடிக்கு பேரு பியூரிட்டி ஷேவிங், அதாவது தரத்தை குறைக்கிறது. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, கம்மியான கேரட் தங்கத்தை அதிகமான கேரட் தங்கத்தோட விலகி வித்துடுவாங்க. உதாரணத்துக்கு 18 கேரட் தங்கத்தை இது 22 கேரட் தங்கம்னு சொல்லி உங்க தலையில கட்டிடுவாங்க. எடையில ஏமாத்தாம தரத்துல ஏமாத்திடுவாங்க.
இந்த மோசடி எவ்வளவு பரவலா இருக்குங்கிறதுக்கு இதை விட ஒரு அதிர்ச்சியான உதாரணம் சொல்ல முடியாது. ஒரு கோர்ட் கேஸ்ல அதிகாரிகள் 120 நகை சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ரிசல்ட் என்ன வந்துச்சு தெரியுமா? நம்பவே மாட்டீங்க. வெறும் 14 நகைகள் மட்டும்தான் அவங்க சொன்ன தரத்துல இருந்திருக்கு. மத்த 106 நகைகளோட தரமும் குறைவாதான் இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க.
சரி, கடைசி 2 மோசடிகள். நாலாவது போலி முதலீட்டு திட்டங்கள், அதாவது ரெஜிஸ்டர் பண்ணாத கோல்டு சீட்டு திட்டங்கள். உங்க பணத்தை ரெட்டிப்பாக்கி தரோன்னு சொல்லி கடைசியில பணத்தோட ஆளைய காணாம போயிடுவாங்க. அஞ்சாவது அதிகப்படியான கட்டணங்கள். செய்கூலி சேதாரோன்னு சொல்லி 20-30% வரைக்கும் சார்ஜ் போடுறது.
இது ரெண்டுமே நம்ம பணத்தை மறைமுகமா கொள்ளையடிக்கிறதுக்கு சமம். சரி, இவ்வளவு பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ இதுக்கான தீர்வு என்ன? இந்த மோசடிகள்ல இருந்து நம்மள நாம எப்படி பாதுகாத்துக்கலான்னு தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க. இங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளோட மிகப்பெரிய பாதுகாப்பு விலை பேசி குறைக்கிறதுல இல்ல, அது வெறும் ஒரே ஒரு காகிதத்துல இருக்கு. அதுதான் பில்.
இப்போ நான் சொல்ற இந்த நாலு ஸ்டெப்பை ஒரு செக்லிஸ்ட் மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் தங்கம் வாங்கும்போது இதை ஃபாலோ பண்ணுங்க. 1, எப்பவுமே டீடைல்டான ஜிஎஸ்டி பில் கேளுங்க. 2, நகையில இருக்கிற நாலு ஹால்மார்க் சின்னங்களும் செக் பண்ணுங்க. 3, BIS care app use பண்ணி HUID நம்பரை சரி பாருங்க. 4, செய்கூலி சேதாரம் எவ்வளோன்னு தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கான பாதுகாப்பு கவசம்.
உண்மையான ஹால்மார்க்னா அதுல இந்த நாலு விஷயங்கள் கண்டிப்பா இருக்கணும். முதல்ல BIS logo, ரெண்டாவது தங்கத்தோட தரம், அதாவது 22K916னு போட்டிருக்கோம். மூணாவது அந்த ஹால்மார்க்கிங் சென்டரோட அடையாளம். நாலாவதா மிக மிக முக்கியமா அந்த 6 டிஜிட் HUID number. இதுல ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆனாலும் அந்த நகையில ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம்.
அப்போ HUIDனா என்னன்னு கேக்குறீங்களா? அது ஒண்ணும் இல்ல, உங்க நகைக்கான ஒரு டிஜிட்டல் கைரேகை மாதிரி. ஒவ்வொரு நகைக்கும் ஒரு தனிப்பட்ட 6 இலக்க கோடு இருக்கும். இந்த கோடை நீங்க BIS care ஆப்ல போட்டீங்கன்னா அந்த நகை எப்போ, எங்க, யாரால ஹால்மார்க் செய்யப்பட்டதுன்னு எல்லா டீடைல்ஸும் வந்துடும். அப்போ அது ஒரிஜினலா இல்லையான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
சரி, நாம எடுக்கிற இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு பின்னாடி அரசாங்கத்தோட வலுவான சட்டங்களும் இருக்கு. அந்த சட்டங்கள் நமக்கு என்னென்ன உரிமைகளை கொடுக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
முக்கியமா ரெண்டு சட்டங்கள் நமக்கு துணையா நிக்குது. ஒன்னு BIS சட்டம். இது போலி ஹால்மார்க் போட்டா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கும். இன்னொன்னு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். ஒருவேளை தங்கத்தோட தரம் கம்மியா இருந்தா அதை நியாயமற்ற வர்த்தக நடைமுறைன்னு சொல்லி நாம கன்சியூமர் கோர்ட்ல கேஸ் போடலாம்.
சரி, எப்படி புகார் பண்றது? நேஷனல் கன்சியூமர் ஹெல்ப்லைன் நம்பர் 1915க்கு கால் பண்ணலாம். இல்லனா BIS care app மூலமாவே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனா ஒரு விஷயத்த மறுபடியும் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணணும்னா உங்க கையில அந்த முக்கியமான ஆதாரம், அதாவது பில், கண்டிப்பா இருக்கணும்.
சரி, நாம இப்போ இந்த பகுதியோட இறுதிக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம பேசினதோட முக்கியமான சாராம்சத்தை இப்ப சுருக்கமா பாத்துரலாம்.
இந்த ஒரு வரிய மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பில் இல்லா நகை பியூரிட்டி நஷ்டம். பில் இல்லாம நகை வாங்குனீங்கன்னா அதோட தரத்துல நஷ்டம் வர்றதுக்கு நீங்களே வழிவகுத்து கொடுக்கறீங்கன்னு அர்த்தம். அந்த பில்லு தான் உங்க நகைக்கான ஒரே கேரண்டி. இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமான பாயிண்ட். நீங்க கட்டுற அந்த 3% GSTய ஒரு வரியா பாக்காதீங்க. அது நீங்க லட்சக்கணக்குல முதலீடு பண்ற உங்க தங்கத்துக்கான ஒரு இன்சூரன்ஸ் பிரீமியம். இந்த இன்சூரன்ஸ் தான் நாளைக்கு எந்த மோசடியில இருந்தும் உங்களை காப்பாத்தும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியை மட்டும் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. அடுத்த தடவை ஒரு கடைக்காரர் வந்து பில் வேண்டாமா சார்னு கேக்கும்போது வெறும் 3% வரியை மிச்சப்படுத்துறதுக்காக உங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச 100% முதலீட்டையும் பணயம் வைக்க நீங்க தயாரான்னு யோசிங்க. புத்திசாலித்தனமா முடிவெடுங்க. உங்க முதலீட்டா பாதுகாப்பா வச்சுக்கோங்க.